இப்போ பிறப்புக்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இந்த காலம்தான் பித்தத்தில் வாழக்கூடிய காலம். தலை சுத்தல் இருக்குதுன்னு சொல்கிறது, கிறுகிறுப்பு இருக்குன்னு சொல்கிறது, மயக்கம் வருதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அது வந்து பித்தத்தில் தான் அடங்கும்.
ம். ம்.
மற்ற உறுப்புகள் எல்லாம் வந்து எதெல்லாம் பித்தம் சார்ந்து வந்துட்டு பாதிக்கப்படுதோ அந்த உறுப்புகள் எல்லாம் வந்துட்டு மேம்பாடு அடையும். ஒரு 3 நாள் முதல் 7 நாட்கள் வரை தடவல் முறைகள் செய்கிறோம். இந்த தடவல் முறைகளில் வந்து பண்ணும்போது அந்த பித்தம் வந்து குறையிறதோட அதை வந்து மிளகு, கொத்தமல்லி இலை, புதினா இலை அதை சேர்த்து வந்து நாம் வந்து தொடர்ந்து வந்து குடிச்சிட்டு வரும்போது.
ம். யோகம் லேகர்ஸ் பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் குட்டத்துப்பட்டி ஆண்டனி சாரோட இருக்கோம். இன்றைக்கி ஆண்டனி சார்கிட்ட என்ன கேட்க போகிறோன்னு கேட்போம். அதுக்கு முன்னாடி ஆண்டனி சாரோட போகர் மூலிகை வைத்தியசாலையில் வாண்டட் ஸ்டாஃப் வாண்டட் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம சார்கிட்ட கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், என்னென்ன மாதிரியான குவாலிஃபிகேஷனில் ஸ்டாஃப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கீங்க சார்?
இப்போ நமக்கு வந்துட்டு 2 BSMS அல்லது BNYS முடித்த பட்டதாரி பெண் மருத்துவர்கள் வந்து நம்முடைய மையத்துக்கு வந்து தேவைப்படுறாங்க.
ம். Okay sir.
அது திண்டுக்கல் பகுதியில் இருக்கக்கூடிய நபர்களாக இருந்தாக்கும் மிகவும் வசதியாக இருக்கும்.
ம்.
அல்லது வெளியூரை சார்ந்தவர்களாக இருந்தாக்கும் அவர்களுக்கு வந்து உணவு மற்றும் தங்கும் இடம் வந்துட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் நம்ம கொடுத்துருவோம். அதோடு அவங்களுக்கு உரிய சேலரி வந்து கொடுத்துருவோம்.
Okay sir.
இந்த காணொலியை கண்டு கொண்டிருக்கக்கூடிய விருப்பமுள்ள நபர்கள் தொடர்பு கொண்டால் அவர்களை நேர்காணல் செய்து பணியில் அமர்த்தி வாய்ப்பளிப்போம்.
Super. Okay sir. Okay sir, இப்போ இந்த பித்தம்னா என்ன சார்? அந்த பித்தத்தினால வரக்கூடிய பிரச்சனைகள்லாம் என்னென்ன சார்?
இந்த பித்தம் அப்படிங்கிறது வந்துட்டு இன்றைய காலகட்டத்தில் வந்துட்டு அதிகமாகிக்கிட்டே இருக்குது.
எஸ்.
இந்த பித்தம் அப்படிங்கிறது வந்து சூடு சார்ந்த பிரச்சனைகள்.
இப்போ வெயில் காலத்தில் அதிகமாக வரும்ல சார்?
ஆமாம், இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் போயிட்டுருக்கு.
ம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்க பித்தம் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வந்து அதிகமாகவே போகும்.
இப்போ
வெயில் காலம் உச்சத்தை அடைய பித்தம் என்ற பிரச்சனை வந்துட்டு ரொம்ப அதிகமாகிட்டு இருக்கும். நமக்கு வந்துட்டு உடல் சூடு அப்படிங்கிறதான் பித்தம். இப்போ வந்து நமக்கு பைல்ஸ் அப்படின்னு ஒன்று வருது, அது கூட பித்தம் சார்ந்த நோய் தான்.
ம். ம். ஓ.
அதே போல் வந்து டயாபெட்டிஸ், சர்க்கரைன்னு சொல்கிறோம், அது கூட வந்துட்டு பித்தம் சார்ந்த நோய் தான்.
Yes yes.
கல்லீரல் சூடு, அது கூட பித்தம் சார்ந்த நோய் தான். அதே போல் மண்ணீரல் சார்ந்த நோய்கள், இதுவும் வந்து பித்தம் சார்ந்த நோய் தான். உடம்புல ஏற்படக்கூடிய பல உபாதைகள், இப்போ ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா
ம்.
கசப்பு சுவை அதிகமாக இருக்கும், இதுவும் வந்து வந்து பித்தம் சார்ந்த நோய் தான்.
Yes sir.
கோபம் அதிகமாக வரும், இதுவும் வந்து பித்தம் சார்ந்த நோய் தான். இது போல் பார்த்தீங்கன்னாக்கும் நம்முடைய வாழக்கூடிய காலங்கள் ஒரு
ம்.
70-80% காலம் வந்து பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் தான் நமக்கு அதிகமாக இருக்கும்.
Okay okay.
ஏன் அப்படின்னாக்கும் இப்போ வந்து வாதம் அப்படிங்கிறது பிறக்கும்போது வரக்கூடிய ஒன்று.
ம். ம்.
இப்போ அந்த யார் வந்து குழந்தை எடுக்கிறாங்களோ அவங்களும் வந்துட்டு வலியால் கத்துவாங்க, அந்த குழந்தையும் வந்து கத்தும்.
ம். ம். குழம்பு. ம்.
வாதத்தில் பிறக்கிறோம், பித்தத்தில் வாழ்கிறோம். அதுக்கப்புறம் கபம் அப்படிங்கிறது வந்து சளி. சளி அடைச்சி தான் ஒருவருடைய வாழ்க்கை முடிவுக்கு வருது. அப்போ பிறப்புக்கும் இறப்பிற்கும் இடைப்பட்ட இந்த காலம்தான் பித்தத்தில் வாழக்கூடிய காலம்.
ஓகே சார். ம்.
இதில் வந்து யாரெல்லாம் வந்து அதிகமாக வந்துட்டு இப்போ வந்து நிழல் இல்லாமல் வெயிலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து பித்தம் வழக்கமாகவே வந்து அதிகமாக இருக்கும்.
Okay sir.
அதே போல் வந்துட்டு கல்லீரல் பாதிப்பு, மண்ணீரல் பாதிப்பு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வந்து பித்தம் வந்துட்டு அதிகமாக இருக்கும்.
ம்.
அதே போல் சிறுநீரக பாதிப்பு யாருக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இந்த பித்தம் சார்ந்த பிரச்சனை வந்துட்டு அதிகமாக இருக்கும்.
ம். Okay sir.
இது மாதிரி வந்துட்டு பித்தம் அப்படிங்கிறது சூடு சார்ந்த அனைத்து நோய்களும் வந்துட்டு இப்போ வறட்டு இருமல் ஒரு சிலருக்கு வந்துக்கிட்டு இருக்கும்.
Yes yes sir.
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு உஷ்ணம் அதிகமாக இருக்குன்னு அர்த்தம். இதுவும் பித்தம் சார்ந்தது தான்.
ம்.
ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வாந்தி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த வாந்தி எடுக்கிறது, தலை சுத்தல் இருக்குதுன்னு சொல்கிறது, கிறுகிறுப்பு இருக்குன்னு சொல்கிறது, மயக்கம் வருதுன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அது வந்து பித்தத்தில் தான் அடங்கும்.
ம். ம்.
இப்போ இந்த பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் வந்துட்டு இந்த குளோபல் வார்மிங்னு சொல்கிறாங்க, உலகம் வெப்பமயமாதல், இது வந்து இப்போ வந்து அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது.
Yes sir. ம்.
இந்த உலக வெப்பமயமாதல் அப்படின்றது வந்து பார்த்திங்கனாக்கும் நாம் பகுதியில் நாம் வந்து அதிகமாக வாகன பயன்பாடுகள் இருக்குது.
Yes yes.
இந்த வாகன பயன்பாடு வந்துட்டு உலகத்தை வந்து வெப்பமயமாக்குது.
ம்.
அதே போல் தொழிற்சாலைகள்,
ம்.
பல உற்பத்தி மையங்கள் வந்துட்டு கக்கக்கூடிய புகை, மற்ற கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்து வரும்போது சுற்றுப்புறம் வந்துட்டு பொல்யூட்டட் வந்துட்டு இங்கே அதிகமாக இருக்குது.
Yes sir. ம். Yes sir.
அப்போ வந்துட்டு இது எல்லாம் சேர்ந்து வந்து உலகத்தில் வந்து வெப்பமயமாக்குது. அந்த வெப்பமயம்தான் மனிதனுக்குள்ளே வந்து பித்தமாக வந்து இருக்குது.
Okay sir. இப்போ இந்த வெய்ய காலத்தில் பித்தம் வராமல் இருக்க நம்ம என்னென்ன மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கணும் சார்?
இப்போ இந்த பித்தம் சார்ந்த பிரச்சனை இப்போ தொடங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா மோர், இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா மோர் பந்தல் இன்னும் கொஞ்ச நாளில் வந்து மோர் பந்தலை வந்து அமைக்க ஆரம்பிச்சிருவாங்க பல நல விரும்பிகள்,
எஸ். Yes yes.
பல சங்கங்கள்,
ம்.
மற்ற நபர்களும் வந்துட்டு அங்கங்கே வந்து நீர் மோர் பந்தல்னு போடுவாங்க, அல்லது மோர் பந்தல்னு போட்டிருப்பாங்க.
ம். Yes yes.
இப்போ வந்து நாம் சுத்தமான பசும்பாலில் தயாரிக்கப்பட்ட மோர், அதை வந்து மிளகு, கொத்தமல்லி இலை, புதினா இலை அதை சேர்த்து வந்து நாம் வந்து தொடர்ந்து வந்து குடிச்சிட்டு வரும்போது இந்த பித்தம் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்துட்டு அதிகரிக்காமல் நாம் வந்து நிலைத்து நிற்பதற்கு வந்து அது வந்து ஒரு பெரிய வரமாக இருக்கும்.
ம். எஸ். ம். ஓகே.
அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா காலை நேரங்களில் வந்துட்டு பழைய சோற்று நீர் முந்தைய இரவில் வந்து அல்லது மதியத்தில் செய்த சாதம் மீதி இருக்கும்போது அதில் தண்ணி ஊற்றி வைத்து அதை வந்து மறுநாள் காலையில் வந்துட்டு அந்த பழைய சோற்றை சாப்பிட விரும்பக்கூடிய நபர்கள் வந்து வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்போது அது வந்து மருத்துவ குணம் நிறைந்ததாக இருக்கும்.
ம். ம். ஓகே.
உடம்பை வந்து தொடர்ந்து வந்து குளிர்ச்சியான நிலையில் வந்து வச்சுக்கிறதுக்கு வந்து வெங்காயம் வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கும். அதே போல் வந்து பழைய சோற்று நீரும் வந்து அதே வேலையை வந்து செய்யும்.
ம். Okay sir.
அப்போ இந்த இரண்டையும் வந்துட்டு நாம் தொடர்ந்து வந்துட்டு இந்த வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்களில் செய்யும்போது பித்தம் அதிகரித்து அதனால் வரக்கூடிய உபாதைகள் வந்து வராமல் வந்து நாம் வந்து நம்மளை வந்து காத்துக்க முடியும்.
Okay sir. இப்போ பித்தம் வந்துட்டு அது எப்படி நம்ம வீட்டிலேருந்தே சரி செஞ்சுக்க முடியும் சார்?
வீட்டிலேருந்து சரி செஞ்சுக்கிறதா நாம் வந்துட்டு நம்ம இந்த மோர் சாப்பிட்லான்னு சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதே போல் வந்துட்டு பழைய சோறு வந்து சாப்பிட்லாம்னு வந்து சொல்லியிருக்கோம்.
உணவு. ஓகே.
அதே போல் வந்துட்டு காலை ஒரு முறை வந்துட்டு தலையோடு வந்து குளிக்கணும். மாலை ஒரு வேளையும் தலையோடு வந்து குளிக்கணும். வாரத்துக்கு ஒரு 2 முறையாவது வந்து எண்ணெய் தேய்த்து வந்து நல்லெண்ணெய், எள்ளிலிருந்து எடுக்கக்கூடிய மரச்சக்கு எண்ணெய், அதை வந்து தேய்த்து வந்து குளித்து வரும்போது நமக்கு இந்த பித்தம் சார்ந்த பிரச்சனை வந்து வராமல் வந்து நாம் வந்து காத்துக்க முடியும்.
ம். ஓகே சார். இப்போ பித்தம் வந்துட்டால் உங்ககிட்ட என்னென்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் இருக்குது சார்?
இந்த பித்தம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து அதிகத்துக்கு அதிகமாகும்போது இது கல்லீரல், மண்ணீரல் சார்ந்த பிரச்சனைகளை வந்து அதிகப்படுத்துது, மூலம் வந்து வருது.
ம்.
இந்த மாதிரி வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு வந்துட்டு ஒரு 3 நாள் முதல் 7 நாட்கள் வரை தடவல் முறைகள் செய்கிறோம்.
ம்.
இந்த தடவல் முறைகளில் வந்து பண்ணும்போது அந்த பித்தம் வந்து குறையிறதோட மற்ற உறுப்புகள் எல்லாம் வந்து எதெல்லாம் பித்தம் சார்ந்து வந்துட்டு பாதிக்கப்படுதோ அந்த உறுப்புகள் எல்லாம் வந்துட்டு மேம்பாடு அடையும், புத்துணர்ச்சி பெறும்.
ம்.
அதன் வாயிலாக வந்துட்டு பித்தம் வந்து தணிப்பதற்கான வாய்ப்பு வந்து உருவாகும். அதை வந்து 3 நாட்கள் முதல் 7 நாட்கள் வரை நம்முடைய மையத்தில் வந்து அவங்களுக்காக வந்து சிகிச்சை அளிக்கிறோம்.
ம். Okay sir.
அதையும் தாண்டி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு அந்த பிரச்சனை சார்ந்த உறுப்பிற்கு வந்து பாரம்பரிய மூலிகை மருத்துவம் வந்து கொடுக்குறோம்.
ம். ஓகே
அதை வந்து 1 மாதத்திலிருந்து 2 மாதங்கள் எடுத்துக்கொள்ளும்போது அந்த பித்தம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் வந்து ஒரு முடிவுக்கு வருவதற்கு அது ஏதுவாக இருக்கும்.
சூப்பர் சார். இந்த பித்தம் சார்ந்த நோய்கள் என்னென்ன மற்றும் எப்படி இதெல்லாம் நம்ம சரி செஞ்சுக்கலாம், அது வந்துட்டால் என்னென்ன மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கலாம், அது வராமல் இருக்க என்னென்ன மாதிரியான விதிமுறைகள்னு ரொம்ப அருமையாக சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி சார்.
எனவே சார் சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. பித்தம் வந்துட்டால் என்னென்ன மாதிரியான உணவு முறைகள் எடுத்துக்கணும்னு சார் தெளிவாக சொல்லியிருந்தார். வராமல் இருக்க என்னென்ன மாதிரியான விதிமுறைகள் எல்லாம் ஃபாலோ பண்ணணும்னு சார் சொல்லி தந்திருந்தார். நீங்களும் அதை ஃபாலோ பண்ணி பயனடிங்க. பித்தம் சார்ந்த பிரச்சனை இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் விளாகர் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் அண்ட் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.